ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் ஜெனி. என்னுடைய வீடியோவை நீங்க இப்பதான் பாக்குறதா இருந்தா ஒரு சின்னதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் இன்னைக்கு யாரை பத்தி பேச போறேன் அப்படின்னா மாவீரன் அலெக்சாண்டரை பத்தி பேச போறேங்க. இவரு அழகான ஒரு மூன்று விஷயங்களை வந்து சொல்லிட்டு போயிருக்காருங்க. அதை நம்ம கேட்கும் போது ஆஹ் நம்ம இதுக்காடா நம்ம இந்த உலகத்துல இவ்வளவு சண்டைகள், போராட்டம், சச்சரவுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து வியக்கக்கூடிய வண்ணமாக மிக சிறப்பாக ரொம்ப அழகாக சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த மூன்று விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அவரு இறக்கும் தருவாயில் இருக்கும்போது அவருடைய படை தளபதியை கூப்பிட்டு இருக்கிறாருங்க. கூப்பிட்டு மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொன்னாருன்னா, நம்ம நாட்டுல மிக சிறந்த மருத்துவர் வந்து என்னுடைய சவப்பெட்டியை தூக்கிட்டு போனோம் அப்படின்னு சொன்னாருங்க. அடுத்ததாக இரண்டாவது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் போகும்போது என்னுடைய சவப்பெட்டி போகும்போது நான் சம்பாதித்த பொன்னும் பொருளும் வைரமும் வைடூரியமும் நான் போகும்போது இறைச்சி எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, என்னை புதைக்கும் போது என்னுடைய இரு கரங்களையும் இரண்டு கைகளையும் வெளியே தெரியும் வண்ணமாக என்னை புதையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாருங்க. சரி, நாங்க நீங்க சொன்ன மாதிரியே செய்யறோம், இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீ கேக்குறாருங்க. அதற்கு அவர் சொல்றாரு, ஆஹ் எவ்வளவு பெரிய மருத்துவரா இருந்தாலும் மரிக்கும் தருவாயில் இருக்கும்போது சாவுன்னு ஒண்ணு வந்துட்டாக்கா அவங்கள காப்பாத்துறதுக்கு எந்த ஒரு சிறந்த மருத்துவராலையும் முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு அவங்கதான் வந்து என்ன தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க. சோ இந்த மருத்துவரால் கூட நம்மள வந்து காப்பாத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு உலகம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மிக அழகா சொல்லியிருப்பாரு. இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நான் சேர்த்து வைத்த பணங்கள் எதுவுமே நான் சாகும் போது நான் போகும்போது எதுவுமே என்னோட கூட வர போறது கிடையாது. எல்லாமே இந்த மண்ணில் நான் சம்பாதிச்சேன், இந்த மண்ணிலேயே விட்டு போகிறேன், அந்த மண்ணிலே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் பிறக்கும் போது வெறுங்கையோட தான் வந்தேன், இப்ப நான் மரிக்கும் போதும் நான் வெறுங்கையோட தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜனங்கள் வந்து உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக அருமையாக ஒரு மூன்று விஷயங்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாருங்க. எப்பவுமே அனுபவத்துல சொல்ற பெரியவர்கள் சொல்ல நான் எப்பவுமே நான் கேட்பேங்க. ஏன்னா அவங்க அனுபவிச்சு சொல்லியிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அது உண்மையான காரியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய வாழ்க்கையில வந்து நான் அனுபவிச்சிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணி இருக்கேன் நானு. சோ மூத்தோர் சொல்ல எப்பவுமே நான் வந்து தட்டியதே கிடையாது. அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் முத்து வார்த்தைகள், மணி மணியாக இருக்கும். அவங்க வாழ்ந்துட்டு அவங்க அனுபவித்த வாழ்க்கை வந்து நாம வாழும்போது அதை நம்ம அனுபவித்தால் மாத்திரமே அவங்க சொன்ன காரியம் வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியுங்க. சோ அலெக்சாண்டர் ரொம்ப அழகா வந்து மூன்று விஷயங்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
எதுவுமே நம்ம மரிக்கும் போது நம்மளோட கூட வர போறது இல்லைங்க. நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் மாத்திரம்தான் நம்மளோட கூட வரும். நம்ம போகும்போது அந்த நல்ல காரியங்களை மாத்திரம்தான் இந்த உலகம் வந்து பேசுவாங்க. சோ நம்ம முடிந்த அளவுக்கு இந்த உலகத்துல நம்மளால முடிந்த அளவிற்கு மத்தவங்களுக்கு நன்மையே செய்வோம், நல்ல வார்த்தைகளையே பேசுவோம். ஆஹ் என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட நான் விடை பெறுகிறேன். அடுத்த வீடியோவுல உங்களை வந்து சந்திக்க போகிறேன். அது வரைக்கும் விடை பெறுவது உங்கள் ஜெனி. நன்றி, வணக்கம்.